லூக்கா சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் எண்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். இந்த வசனம் என்ன சொல்கிறது? ஒன்று எண்பது.
அந்த பிள்ளை வளர்ந்து
அந்த பிள்ளை வளர்ந்து
ஆவியிலே பலங்கொண்டு
ஆவியிலே பலன் கொண்டு
இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் நாள் வரைக்கும்
இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் நாள் வரைக்கும் வனாந்திரத்திலே இருந்தான்.
வனாந்தரங்களில்.
ஹல்லேலூயா. அந்த பிள்ளை வளர்ந்தது. எந்த பிள்ளை வளர்ந்தது? எந்த பிள்ளை வளர்ந்தது? யோவான் ஸ்நானகனை குறித்து இங்கே வாசிக்கிறோம். அந்த பிள்ளை வளருதான். எல்லாம் சொல்லுங்க, பிள்ளை வளருது. கை கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, பிள்ளை வளருது. உங்க வீட்டுல உள்ள குழந்தைங்க வளராம அப்படியே இருந்துச்சுன்னு வைங்களேன், போறவன் வரவெல்லாம் சொல்லுவான், குள்ளேன் குள்ளேன் குள்ளே குள்ளச்சி குள்ளச்சி. ஏய், அந்த குள்ளச்சிய கூப்பிடுறீ, அந்த குள்ளனை கூப்பிட சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அப்ப பெத்தவங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க? தம் நம்முடைய பிள்ளைகளை குள்ளேன்னு சொல்லும்போது குள்ளச்சின்னு சொன்னா பெத்தவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். நம்மளை பெத்து போட்டிருக்கிறாரு ஏசப்பா தம்முடைய ரத்தத்தினால, பிள்ளை வளர வேண்டும். ஹல்லேலூயா. பிள்ளை பிள்ளை அது என்ன பண்ணுச்சான்? ஆவியிலே பலன் கொண்டுச்சான். குழந்தை குழந்தை என்ன பண்ணுச்சு? ஆவியில அம்மா அப்பா இருக்கிறாங்க, சகரியா இருக்கிறாங்க, எலிசபெத் இருக்கிறாங்க, அம்மா அப்பா இருக்கிறாங்க. அந்த பிள்ளை ஆவியிலே பலன் கொண்டுச்சான். எல்லாரும் வாய்த்தரன்னு சொல்லுங்க, எதுல பலன் கொண்டுச்சு? ஆவியிலே பலன் கொண்டுச்சு. நீங்க வளர்றீங்களா? ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? ஞானஸ்தானம் எடுத்து எத்தனை வருஷம் ஆச்சு? கர்த்தருடைய பிரைஸ் the Lord. ஹல்லேலூயா. வளர்ந்திருக்கிறீங்களா? குள்ள குள்ளர்களா இருக்கிறீங்களா? வளர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடந்து கொண்டே வரும். ஹல்லேலூயா. ஆவியிலே பலன் கொண்டது. இன்னைக்கு நம்முடைய ஆவி எப்படி இருக்கிறது? உங்களுடைய ஆவி எப்படி? உங்க ஆவியிலே நீங்கள் பலமுள்ளவர்களா இருக்கிறீர்களா? இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் நாள் வரைக்கும் அது வனாந்திரத்திலே இருந்தானாம் அந்த பிள்ளை. ஒருவேளை அம்மா அப்பா இறந்திருக்கலாம், வயசானவங்க காலத்துல தானே குழந்தை கிடைச்சது. ஹல்லேலூயா. இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் வரைக்கும் வனாந்திரத்துல. இந்த வனாந்திரத்துல வளர்ற பிள்ளைங்க இருக்கு பாத்தீங்களா? இந்த வனாந்திரத்துல வளர்ற பிள்ளைங்க பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதத்தை பெற்ற பிள்ளைகளா இருக்கிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீது வனாந்திரத்திலே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தான். அவன் ராஜாவாய் மாறினான். இஸ்ரவேல் ஜனங்கள் அத்தனை லட்சம் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்தார்கள். ஆனால் இந்த வனாந்திரத்திலே பிறந்து வளர்ந்துச்சு பாத்தீங்களா பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க தான் கானான் தேசத்துக்குள்ள போனாங்க. அவர்களுக்குள்ளே மிக அந்த கானான் தேசத்துல இருக்கிறதான அந்த ஏழு ஜாதிகளையும் துரத்தி அந்த தேசத்தை பங்கு போடுகிற அளவுக்கு அவர்களுக்குள்ளே பலன் இருந்தது. ஆமென். வனாந்திரத்திலே வளர்ந்த பிள்ளைகள் அவர்கள் தான் கானானை சுதந்தரித்தார்கள். வனாந்திரத்திலே வளர்ந்த யோவான் ஸ்நானகன் தான் ஒரு தீர்க்கதரிசியா இருந்தார். இன்னைக்கு ஏன் தெரியுமா ஆவியில பலன் இல்லை? ஏன் தெரியுமா இன்னைக்கு ஒரே ஒரு ஒரு விதமான கர்த்தருக்குள்ள வளர முடியல? பரீட்சைக்கு நில்லாதவர்கள் அநேகர். பரீட்சைக்கு நிக்கிறதுக்கு முடியல. ஒரு சோதனை வந்தா தாங்க முடியல. ஒருத்தர் ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா தாங்க முடியல. ஒரு அவமானம் வந்துச்சுன்னா தாங்க முடியல. உடனே ஒரே கூக்குரல், ஒரே சத்தம், ஒரே புலம்பல். வனாந்திர வாழ்க்கை பிடிக்க மாட்டேங்குது. வசனம் சொல்லுகிறது, சுகபோகமாய் வாழுகிறவன் உயிரோடு செத்தவள். எந்த சோதனையும் சகிக்காமல், எந்த ஒரு அக்கினி பரீட்சைக்கும் நில்லாமல் யார் இருக்கிறார்களோ அவர்கள் பலன் கொள்ள முடியாத ஆவியிலே. வைரக்கல்லா இருந்தாலும் அதை பட்ட தீட்டினா மட்டும்தான் அது ஜொலிக்கும். தங்கமே இருந்தாலும் அது அக்கினிக்குள்ள போட்டால் மாத்திரமே அது சுத்த பசும்பொன்னாய் மாறும். அக்கினிக்கு நிக்கல அப்படின்னு சொன்னா, சோதனைக்கு நிக்க முடியலன்னு சொன்னா, இன்னைக்கு நிறைய பேர் சபையை விட்டு போறதுக்குரிய காரணம் என்ன? என்ன ஊழியக்காரங்க இதை சொல்லிட்டாங்க, என்ன ஊழியக்காரங்க இதை சொல்லிட்டாங்க, அவங்க இதை சொல்லிட்டாங்க, இவங்க இதை சொல்லிட்டாங்க. பரீட்சைக்கு நிக்கிறதுக்கு பலன் இல்ல, எக்ஸாம் எழுத முடியல. யார் உங்க பாருங்க, ஒரு ஒரு ஊழியக்காரர் இப்படி பிரசங்கம் பண்றாரு. என்ன தெரியுமா பிரசங்கம் பண்றாரு? எல்லாம் இயேசு முடிச்சிட்டாரு, எல்லாம் இயேசு முடிச்சிட்டாரு, எல்லாம் இயேசு முடிச்சிட்டாரு, நம்ம சந்தோஷமா இருக்கலாம்னு பிரசங்கம் பண்ணாரு. அந்த பிரசங்கத்தை நான் கேட்டுட்டு இருந்தேன். உடனே நான் கர்த்தர்ட்ட கேட்டேன், சாமி உண்மைதான், எல்லாம் இயேசு சிலுவையில முடிச்சிட்டீங்க, ஆனா நாங்கெல்லாம் வந்து என்னெல்லாம் வந்து என்னைக்கு உங்களை ஏத்துக்கிட்டனோ அன்னையில இருந்து எத்தனை அவமானங்கள், சில ரகசியமான காரியங்கள்லாம் நான் சகோதரிட்ட மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். எத்தனை அவமானம், எத்தனை நிந்தைகள், எத்தனை அசிங்கங்களை நான் சந்தித்து வந்தேன். என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வர்றதுக்கு இவ்வளோ எக்ஸாம் எழுத வேண்டியது. ஆமா, இவர் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நீங்க சிலுவையில சுமந்து தீர்த்துட்டீங்க தானே சுவாமி, அப்புறம் நான் ஏன் சுமக்கணும்னு கேட்டேன். அதுக்கு ஆண்டவர் எனக்கு சொல்றாரு, ஆண்டவர் சொல்றாரு, ஜாய், ஒரு அம்மா படிச்சு கலெக்டர் ஆயிடுச்சு, ஒரு ஐயா படிச்சு கலெக்டர் ஆயிட்டாரு, அந்த ஐயா நிறைய சொத்தெல்லாம் பிள்ளைக்கு சேர்த்துட்டாரு. எந்த தகப்பனாது தன் பிள்ளையை பார்த்து, நான் உனக்கு வேண்டியதான சொத்தெல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறேன், உனக்காக நான் எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிட்டேன், நீ ஸ்கூலுக்கு போகாத, ஸ்கூலுக்கு போனேன்னா உன்னை ஏ போட சொல்லுவாங்க, பி போட சொல்லுவாங்க, உன்னை இப்போ ஹோம்ஒர்க்கு போனேன்னா உன்னை டீச்சர் அடிப்பாங்க, இதெல்லாம் நான் கடந்து வந்துட்டேன் மகனே, நீ வீட்டில் உட்காந்து நான் சம்பாரிச்சுதான் நீ தின்னுட்டு இருந்தா அந்த புள்ள எந்த லட்சணத்துக்கு வரும்னு பாருங்க. புரிஞ்சவங்க ஒரு அலையிலேயே சொல்லுங்க.
டேய் நான் படிக்கலடா நீ படிடான்னு சொல்றாங்க தானே நம்மெல்லாம். ஹல்லேலூயா. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சான்? பல ஆவியிலே பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலன் கொண்டு இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் நாள் வரைக்கும் வனாந்திரத்திலே வளர்ந்தான். ஒருவருக்கு ஒரு வரம் வேண்டும் என்று சொன்னால், ஒருத்தர் மகிமைப்பட வேண்டும் என்று சொன்னால், ஒருத்தர் பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால், சகல துன்பங்களையும் கஷ்டங்களையும் நாம் சகிக்க வேண்டும். அப்படி நாம் சகிக்கும் போது நாம் பூரணராய் மாறுவோம். கற்பாறையின் மேல் கட்டப்பட்ட வீடாயிருக்கும். அது எவ்வளவு காத்தடிச்சாலும், அது எவ்வளவு புயல் அடிச்சாலும் அந்த வீடு அசையாது. கர்த்தர் விலையேற பெற்றது அந்த வீட்டுக்குள்ளே வைப்பார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தோல் உரிக்கப்படாத ஆடெல்லாம் பலிபீடத்துக்கு ஏற்றது, பலிக்கு ஏற்றது அல்ல. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. சோ நான் என்ன சொல்ல வரேன், குழந்தை விசுவாசிகளாய் இராதபடிக்கு நாம் ஆவியிலே பலன் கொண்டு நாம் வளர்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அதே இடத்துல வந்து இயேசு இயேசுவை பத்தி ஒரு வார்த்தை இருக்கிறது. லூக்கா சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் வாசிங்க பார்க்கலாம். ரெண்டு ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிப்போம்.
இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார்.
இயேசுவானவர் இயேசுவானவர் ஞானத்திலையும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார். நான் கேட்டேன், ஐயப்பா வந்து யோவான் ஸ்நானன் வந்து ஆவியிலே பலன் கொண்டாரு, ஆனா உங்களுக்கு மட்டும் ஆவியில வரலையேன்னு சொல்லி கேட்டார். சொன்னாரே, நான் பிறந்ததே ஆவியில தான் பிறந்தேன். புரிஞ்சவங்க ஒரு அலையிலே சொல்லுங்க, நான் பிறந்ததே பரிசுத்த ஆவினால தான். மரியாதை என்ன பண்ணாங்க, கர்ப்பம் தரிச்சாங்க. நமக்கு அந்த அறிவு வரல பாருங்க, அதான் அறிவிலையும் வளரணுமா. அவர் சொன்னார், ஜாய் நான் பிறந்ததே ஆவியில தான் ஜாய் பிறந்தேன். ஹல்லேலூயா. அவர் ஞானத்திலே வளர்ந்தாராம், தேவ கிருபையிலே வளர்ந்தாராம், மனுஷ தயவிலே அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தாராம். நம்ம ஆவியில வளர்றோமா, தேவ கிருபையில வளர்றோமா? வளர்கிறவர்களாயிருங்கள் விசுவாசிகள், வளர்கிறவர்களாயிருங்கள். ஆமென். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நேற்று இருந்ததை விட இன்றைக்கு எப்படி இருக்கிறது? போன வருஷம் இருந்ததை விட இந்த வருஷம் எப்படி இருக்கிறது? நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல இருந்ததை விட இப்பொழுது நான் எப்படி இருக்கிறேன்? நான் வளர்ந்து இருக்கிறேனா இல்ல குள்ளனா இருக்கிறேனா? குள்ளனா இருக்கிறவனுக்கு இயேசு தெரியல, ஓடி போய் ஒரு மரத்து மேல ஏறிக்கிட்டான். ஆனாலும் கர்த்தர் அவன் மேல அன்பு வச்சார். ஹல்லேலூயா. நீங்கள் குள்ளரா இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் நீங்கள் வளருகிறவர்களா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனத்தை படிச்சு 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 ஆவியில நிறைஞ்சு நிறைஞ்சு நாம் ஆவிக்குரியவர்களை வளர வளர்கிறவர்களா இருக்க வேண்டும். யுத்தங்களும் சண்டைகளும் இருக்கிறவர்களுக்கு பெயர் விபச்சாரக்காரர், விபச்சாரிகள் என்று வேதம் சொல்லுகிறது.
பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனை நமக்குள்ளே இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறது. சாமுவேல் தீர்க்கதரிசி ஒன்று சாமுவேலை நாம் வாசிக்கும் போது முரட்டாட்டத்தையும் கலகத்தையும் குறித்து அது பில்லி சூனிய பாவத்துக்கு அது ஒப்பனையா இருக்கிறது. நம்ம போய் சூனிய வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. பில்லி சூனியம் யாருக்கு பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. நாம் வந்து முரட்டாட்டம் பண்ணினாலே போதும், நாம் பில்லி சூனியம் பண்ணுகிற சூனியக்காரிகளா இருப்போம். முரட்டாட்டம். ஹல்லேலூயா. இப்படி உள்ள ஒரு சுபாவங்கள் எல்லாம் நமக்குள்ள இருக்கும்போது தேவன் நம்ம மூலமாய் மகிமைப்பட முடியாது. ஆனாலும் கூட இப்படி உள்ள சுபாவங்கள் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு நாளைக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வாங்க. அவங்க சொல்லுவாங்க, நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லுவாங்க. அந்த அற்புத அடையாளங்கள் எல்லாம் பார்த்து தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்படுவாங்களாம். ஹல்லேலூயா. நான் ஒரே ஒரு கேள்வியை மாத்திரம் நான் கேட்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உலகம் போகிற போக்கு, நடக்கிற சம்பவங்கள், யுத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவின் வருகையை அறிவித்துக் கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்னும் சீக்கிரத்திலே நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேக அற்புதங்கள் அடையாளங்கள்லாம் நடக்க போகிறது. கர்த்தருடைய ஜனம், சபைக்குள்ள இருக்கிற ஜனம் கர்த்தருக்காக வைராக்கியமா எழும்ப வேண்டும். அவன் பேய் வந்து பொய்யான அற்புதங்களை செஞ்சு அடையாளங்களை செஞ்சு எனக்காக ஜீவனை கொடுத்த என் இயேசுவின் ராஜ்யத்தை அவன் அழிக்கிறதுக்கு முன்பதாக, ஜனங்கள் வஞ்சிக்கப்படுகிறதுக்கு முன்பதாக நான் எழும்பி கர்த்தருக்காக காரியங்களை நடப்பிப்பேன் என்ற ஒரு வைராக்கியம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரை நான் அனுப்புவேன்? யார் எனது காரியமாய் போவான்? கர்த்தருடைய வார்த்தை, யாரை நான் அனுப்புவேன்? எப்பொழுதுமே சுயநலமாய் யோசித்துக் கொண்டே நம்மளையே பார்த்து கொண்டே இருப்போம் என்று சொன்னால் எப்படி அது? ஹல்லேலூயா. உங்களுக்குள்ளே இருக்கிறதான ஆவியின் வரங்களை அனல் மூட்டி எழுப்புகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஒன்னு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கு வாசிக்கிறோம், நான் குழந்தையாய் இருந்த போது, ஒன்னு கொரிந்தியர் பதிமூன்று பதினொன்று, நான் குழந்தையாய் இருந்த போது குழந்தையை போல பேசினேன், குழந்தையை போல சிந்தித்தேன், குழந்தையை போல யோசித்தேன். நான் பூரணனாய் புருஷனாய் புருஷனான போதோ குழந்தைக்கேற்றவர்களை நான் ஒழித்து விட்டேன். கர்த்தருக்குள்ளே நம்ம பூரண புருஷர்களாய் காணப்பட வேண்டும். பூரண புருஷர்களாய் காணப்பட வேண்டும். பவுல் எழுதுகிறார், பூரண புருஷர்களாய் இருங்கள். ஏழு கழுத வயசாயும் இன்னும் மத்தவங்களை பேசிக்கிட்டு, இன்னும் குறை சொல்லிக்கிட்டு, இன்னும் கிண்டி விட்டுக்கிட்டு, இன்னும் சண்டை போட்டுக்கிட்டு, ரட்சிக்கப்பட்டு பத்து வருஷம் ஆயும், பதினஞ்சு வருஷம் ஆயும், இருபது வருஷம் ஆயும், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு கூட ஒழுங்கா வர முடியாம, இது என்ன வாழ்க்கை இது? இந்த குழந்தைத்தன வாழ்க்கை இருக்க. இன்னைக்கு திருடங்க நிறைய பேர் குழந்தைய தான் கடத்துறாங்க, பெரியவங்களை கடத்த முடியலன்னு.
ஹல்லேலூயா. சோ அருமையான கர்த்தருடைய பிள்ளைங்களே, குழந்தை மாதிரி இருந்தீங்க, ஒண்ணுமே தெரியல, ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஒண்ணுமே தெரியல. இந்த பாருங்க, இந்த முன்னாடி இடம் எப்பயுமே காலியாவே இருக்கும். மாசத்துல ஒரு நாள் தான் அந்த இடத்துல இருக்கும். இன்னும் ஒரு வாரம், அடுத்த வாரம், அடுத்த வாரத்துல இந்த சேர் காலியா இருந்துச்சுன்னா கிரேசி சிஸ்டர் நீங்க வந்து முன்னாடி உட்காந்துருங்க. நீங்க முன்னாடி உட்காருங்க. எந்த காரணத்துக்கு கொண்டு அந்த இடத்த விட்டு நகரக்கூடாது. ரட்சிக்கப்பட்டு பல வருஷங்கள் ஆயும் ஒழுங்கா ஆராதனைக்கு வர தெரியல. கர்த்தருடைய சமூகத்தில் நான் சொல்றேன், உங்களை கர்த்தர் பயன்படுத்த போகிறார். உங்களுக்குள்ள அதிகாரம் இருக்கிறது, உங்களுக்குள்ள மகிமை இருக்கிறது, உங்களுக்குள்ள வரம் இருக்கிறது. எல்லா வரமும் எங்கிருந்து வருகிறதா? பரத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவினிடத்தில் இருந்து இறங்கி வருகிறது. எல்லாம் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்துட்டார். ஒரே ஒரு விஷயம் பாக்கி இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, குழந்தையா இராம பூரண புருஷர்களாயிருங்கள். குழந்தையா இருக்கும்போது கோழி குண்டு அடிச்சிட்டு இருப்பாங்க, குழந்தையா இருக்கும்போது பம்பரம் விட்டுட்டு இருப்பாங்க, குழந்தையா இருக்கும்போது எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப போய் கோழி குண்டு விளையாண்டு பாருங்க, கோழி குண்டு தானே அது. ஹல்லேலூயா. எரும மாடு மாதிரி இருக்கிற போ. எனக்கு இந்த ஜாய் டிவியில் ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வந்துச்சு. எங்க இருந்து தூத்துக்குடி மா வந்து எனக்கு நம்ம நம்ம சிஸ்டர் தான் சொன்னாங்க, எனக்கு வரல. அவங்க நம்பர் கொடுத்துருக்கறனால சிஸ்டர் தான் சொன்னாங்க. அவங்களுக்கு அந்த ஃபோன் வந்திருக்கு, நான் எடுக்கல, என்னன்னா அங்கே போட்டிருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்களாம், நல்லா படித்த பட்டதாரிங்க, அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்கல்ல, அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்காளாம், புருஷன் போய் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கிறாராம். புருஷன் வேலைக்கு போகாமல் என்ன பண்ணிட்டு இருக்கிறாராம், பசங்களோட சேர்ந்து கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கிறாராம். அந்த பொண்ணு அந்த ஜெப குறிப்பை அவங்கள்ட்ட கொடுத்துருக்குது, என் வீட்டுக்காருக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு. கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்கல்ல, அபிஷேகம் பெற்றிருக்கிறீங்கல்ல, ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறீங்கல்ல, எத்தனை வருஷம் ஆச்சு? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பூரண புருஷனாயிரு, இல்லாவிட்டால் ஒரு பொட்டலம் ஒரு பொட்டலம் பிரியாணிக்காக வைரத்தையே வித்துட்டு வந்துடுற நபரா இருப்போம். இன்னைக்கு நிறைய பேருடைய ஆசீர்வாதங்கள் அப்படிதான் போயிட்டு இருக்குது. இனி அப்படி நடக்க கூடாது. ஹல்லேலூயா. எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் ஐந்து பனிரெண்டு சீக்கிரமாக.
காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாய் இருக்கிறது.
காலத்தை பார்த்தால் போத ஆம்
நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களாக.
காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்கிற வேண்டிய நீங்கள், நீங்க எல்லாருமே பாஸ்டா பிரசங்கி மரம் மாறி இருக்கணும். ஹல்லேலூயா. சபையில ஒரு விசுவாசி ரெண்டு வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடாதுங்க. போய் ஒரு கிளை சபையை ஆரம்பிச்சு அங்க ஊழியம் செய்யணும். தெரியுமா உங்களுக்கு? ஆ, இங்க இருக்கிறவங்க ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சபையை, ஒரு சபை வேண்டாங்க, உடனே அதுக்கு ஒரு ரெண்டு வசனம் எடுத்திருக்கிற திறமசாலிகள், ஞானவான்கள், ஞானிகள்லாம் நிறைய இருக்கிறீங்க. ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய சபை ஒழு. ஓகே, அட்லீஸ்ட் ஒரு பிரேயர் செல் ஆரம்பிச்சிருக்கிறீங்களா நீங்க? இத்தனை வருஷம் ஆச்சுல, உங்க வீட்டுல ஒரு பிரேயர் செல் நடக்குதா?
ஹல்லேலூயா. காலத்தை பார்த்தால் போதகராய் இருந்திருக்க வேண்டிய நீங்கள் இன்னும் பாலை குடிக்கிறவங்க மாதிரி இருக்கீங்க. பாஸ்டர் சொன்னார்ல, உங்க வீட்டுல ஜெபம் நடத்துங்கன்னு சொன்னார்ல, அந்த காதுல வாங்குறது இந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருக்கிறது சொன்னார்ல. இந்த வருஷத்துலயே சொன்னார்ல, எல்லார் வீட்லயும் ஜெபம் நடக்கணும் ஒரு மணி நேரம்னு. எத்தனை பேர் வீட்டுல வந்து அந்த பிரேயர் நடக்குது? எத்தனை பேர் அதை செய்றீங்க? ஆமீன், ஹல்லேலூயா, ஆமீன், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் சொல்றேன் பாருங்க, இங்க இங்க எத்தனை குடும்பம் இருக்கோ அத்தனை பிரேயர் செல்லு இந்த மாசம் முடியறதுக்குள்ள ஆரம்பிச்சிருக்கணும். ஹல்லேலூயா. வாரத்துல ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு மணி நேரம். ஏங்க, உங்க தெருவுல இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் கூட உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? எங்க தெருவுல உள்ளவங்க என் பேச்சை கேட்கவே மாட்டாங்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க பார்க்கலாம். என் பேச்சை கேட்கறதே இல்லை எங்க தெருவுல உள்ளவங்க அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. அந்த லட்சணத்துல இருக்குது நம்மளோட லைஃப். சரி, தெருவை விடுங்க, எங்கேயோ ஒரு இடத்துல யாரையோ பிடிச்சி இந்த வாரம் என்ன பண்ணணும், இந்த மாசத்துக்குள்ள ஒரு ஒரு குடும்பத்திலையும் நல்லா பாருங்க, ஒரு ஒரு குடும்பத்திலையும் பிரேயர் செல் நீங்க ஆரம்பிச்சு ஒரே ஒரு ஆத்மாவை கூட்டியாந்து அந்த பிரேயர் செல்ல உட்காந்து ஜெபிச்சா போதும். அந்த ஒரு ஆத்மா ரட்சிக்கப்பட்டா இருபது குடும்பம் இருக்கீங்கன்னு வைங்களேன், ஒரு ஆத்மா வந்துச்சுன்னா இருபது ஆத்மா வந்துடும் கர்த்தருக்குள்ள. ஹல்லேலூயா. இது என்ன தெரியுமா, உங்களை அப்பப்போ புஷ் பண்ணிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. இந்த மாசம் முடியறதுக்குள்ள பிரேயர் செல்லு எல்லார் வீட்லயும் ஆரம்பிச்சு. ஹலோ, என்ன பாருங்க, ஆ பைபிள் இப்போ படிக்க வேண்டாம், நான் கேட்குறேன். இந்த மாசம் முடியறதுக்குள்ள எங்க வீட்டுல நான் பிரேயர் செல்ல ஆரம்பிப்பேன் அப்படிங்கிறவங்க மட்டும் ஒரு கையை உயர்த்துங்க பார்க்கலாம். உயர்த்துங்க, உயர்த்துங்க. என்ன வேலை? வாரத்துல ஒரு நாள் ஒரு மணி நேரம் உங்க வீட்டுல பிரேயர் நடத்த முடியாது? எனக்கு தெரியாது. கையை உயர்த்தினா உயர்த்த மாட்டீங்களா? கண்டிப்பா இந்த மாசம் முடியறதுக்குள்ள நீங்க என்ன கிழமையில ஆரம்பிக்கிறீங்கன்னு ஒண்ணு நீங்களா டிசைட் பண்ணி சொல்லிடணும், இல்லைன்னா நானா முடிவு பண்ணி சொல்லிடுவேன். காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய நீங்கள் பாலை மற்றவங்களாம் கூப்பிடுறாங்களே, எங்க வீட்டுக்கு வாங்க சிஸ்டர், ஓட தெரியுதே, உங்க வீட்டுல வச்சு நடத்த தெரியாது? எனக்கு தெரியும். மற்றவங்க நடத்துற பிரேயர்ஸ்லுக்கெல்லாம் கூப்பிட்டாக்க எத்தனை பேர் ஓடுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அவங்கள போய் கூப்பிடுங்க, எங்க வீட்டுல பிரேயர் வச்சிருக்கேன் வாங்கன்னு சொல்லிட்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கொஞ்சத்தில் உண்மையில் இருக்கிறவனை கர்த்தர் அநேகத்தின் மேல் அதிகாரியாய் வைப்பார். ஆமென். ஒருவேளை நம்ம தெருவு நம்ம வீடு சரியா வரலன்னா வேற எங்கேயாவது கிளம்பி போங்க. வாரத்துல ஒரு நாள் நடத்துங்க. எல்லாரும் நடத்திருக்கணும். காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கிய மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதா இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல பாலை உண்ணத்தக்கவர்களானீர். நான் சொல்றேன், உங்களுக்கு பலமான ஆகாரத்தை கர்த்தர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அடுத்து கீழே உள்ள வசனத்தை வாசிங்க, பதிமூணு.
பாலுண்கிறவன் குழந்தையாயிருக்கிறபடியினாலே நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாயிருக்கிறான்.
ம் ம் ம்
பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறிக்க பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களை உடையவர்களாய் பூரண வயதுள்ளவர்களுக்கே தகும்.
பலமான ஆகாரமானது ம் பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சினாலே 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 கரங்களை வச்சு சொல்லுங்க, பயிற்சினாலே. ஹல்லேலூயா. நீங்க பலமான ஆகாரத்தை சாப்பிடணும் அப்படின்னா பயிற்சி செய்யணும். பயிற்சி செய்யறதுன்னா என்ன பண்ணுது? அதை ப்ராக்டிக்கல் பண்ணி பார்க்கணும். ஹல்லேலூயா. ஸோ நீங்க நீங்க ப்ரேயர்ஸில் ஆரம்பிச்சு ரெண்டு வியாதியஸ்தர்களை கூட்டிட்டு வந்து அவங்களுக்காக நீங்க ஜெபிக்கும் போது தான் உங்களுக்குள்ள இருக்கிற வல்லமை அங்க போய் அவங்களுக்கு சுகத்தை கொண்டு வரும். வீட்லயே உட்காந்து கிடந்தா உங்களுக்குள்ள இருக்கிற வல்லமை எப்படி வெளியில வரும்? ஹல்லேலூயா. விசுவாசி விசுவாசியை கூப்பிட்டு ஜெபிக்க கூடாது. ஆனா ஒரு விசுவாசி இன்னொரு விசுவாசி சேர்ந்து புறஜாதிகளுக்கு நீங்கள் சுவிசேஷத்தை சொல்லுகிறவர்களா இருக்க வேண்டும். பயிற்சியினாலே முயற்சி செய்யும் ஞானோதரங்களுடைய பூரண வயது உள்ளவர்களுக்கே தகும். கலாத்தியர் கடைசியாக வாசிப்போம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது ஐந்து பதினேழு வாசிக்கலாம்.
மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது.
பாருங்க, மாமிசம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாமிசத்துக்கு விரோதமா இச்சிக்குதாம். இப்ப நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுங்களா? ஆவி சொல்லும், சரி பாஸ்டம்மா சொல்லிட்டாங்கல்ல, பாஸ்டம்மா சொல்லிட்டாங்கல்ல, எப்படியாயிலும் போயிட்டு ஒரு ப்ரேயர்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சு ஒரு ஆத்மா ஆவி சொல்லும். மாமிசம் இல்ல ஒரு ஜாக்கெட் கிடக்கு தச்சு முடிச்சுட்டு போன்னு சொல்லும். அதை தச்சா உனக்கு நூறுரூவா கிடைக்கும். மாமிசம் என்ன சொல்லும்? புருஷன் வந்துருவார்ல சோறாக்குன்னு சொல்லும். ஹல்லேலூயா. ஏன்னா இந்த பிரதர்ஸுங்கெல்லாம் நிறைய சபைகளில் பிரதர்ஸ் தான் நிறைய எளிமை பிரகாசிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க வந்து வேலைங்களுக்கு போகிறதுனால இந்த சிஸ்டர்ஸ் தான் எங்கே பார்த்தா அதிகபட்சமாக வந்து ப்ரேயர்ஸில் ஆரம்பித்து நடத்துகிறாங்க. ஹல்லேலூயா. செய்ய வேண்டிய வேலையை வாரத்தில் அந்த ஒரு நாளில் பிஃபோராக எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு ப்ரேயர்ஸ் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு பாருங்க. இந்த மாமிசம் சொல்லும், ஏதாவது ஒன்று போட்டு கொடுத்துட்டே இருக்கும். நீ இதை செய்யாத, அதை செய்யாத, அப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத, எங்கே போகிறது, யார்கிட்ட போகிறது, எதுக்கு போகிறது, என்ன எங்கேயோ போகலாம், ஏதோ பண்ணலாம். கர்த்த பரந்த உலகத்தில் ஜனங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சீக்கிரமாக நான் கார் ஓட்டணும்னு ஜெபம் பண்ணுங்க. அப்படியே யாரையாவது ஜோசா வாடா வாடான்னு அவனை கூப்பிட்டேன், அந்த ஆரோக்கிய சாமி கூப்பிட்டேன், ஒருத்தரும் எனக்கு கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. இந்த டிராஃபிக் ஜாம் நான் அப்படி எடுத்துட்டேன்னா கண்டிப்பாக நான் வெளியில் போயிடுவேன், வண்டி ஓட்ட முடியல. ஹல்லேலூயா. ஓ போய் ரோஷினி வீட்டில் ப்ரேயர் ஆரம்பிக்கணும்னு ஆசை, நம்ம மீனா சிஸ்டர் வீட்டில் போயிட்டு ஜெபம். அங்கெல்லாம் நிறைய ஆத்துமாக்கள் கூட்டம் கூட்டமாக கொள்ள பொருளாக கிடக்குது. ஹல்லேலூயா.
ஸோ வந்து வசனம் சொல்லுது, மாமிசம் ஆவிக்கு விரோ ஆ மாமிசம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாமிசத்துக்கு விரோதமாக இச்சிக்குதான். நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யாதபடிக்கு இது ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு விரோதமா இருக்காம். விரோதி வெளியெல்லாம் இல்லை, உள்ளே தான் இருக்குது. ஹல்லேலூயா. ஸோ நம்ம எதை அதாவது பவுல் ஏழாம் அதிகாரத்துல, ரோமர் ஏழாம் அதிகாரத்துல சொல்லுவாரு, நான் நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் இருக்கு, ஆனா நான் நன்மை செய்ய முடியாதபடிக்கு நான் விரும்பாத தீமையை செய்கிறேன். ஏன்னா பாவம் என்கிறதான ஒரு பிரமாணம் எனக்குள்ளே வாசமாய் இருக்கிறது. ஐயோ நிர்பந்தமான மனுஷன் நான், யார் என்னை இந்த மரண சரீரத்திலிருந்து விடுதலையாக்குவார்? சரீரம் அவர் ஆசைப்படுறாரு. ஆசை அப்படி அப்படி எழுதினவரே அவ்வளோ நிருபங்களை எழுதி ஆ ஐரோப்பா முழுவதும் ஆசியா எல்லா நாடுகளுக்கும் சுற்றி திரிந்து கர்த்தருடைய வார்த்தையை சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ ஆவி மாமிசமும் சண்டை போட்டுக்கும். ஆனா உங்களுக்குள்ளே ஆவி மாமிசமும் சண்டை போடும்போது அதுல யார் ஜெயிக்கிறாங்கிறதா முக்கியம். ஒருவேளை மாமிசம் ஜெயிச்சிச்சுன்னா யாக்கோபு நான்காம் அதிகாரத்தை எடுத்துக்கணும். ஆவி ஜெயிச்சிருச்சுன்னா ரோமர் எட்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கணும். ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். ஹல்லேலூயா. ஆவி ஜெயிச்சிருச்சுன்னா யார் நீங்க? ஆவி ஜெயிச்சிருச்சுன்னா யாரு சொல்லுங்க? ஆவி ஜெயிச்சிருச்சுன்னா தேவனுடைய புத்திரர், அதாவது நான் தேவர், தேவர்கள். ஹல்லேலூயா. மாமிசம் ஜெயிச்சிருச்சுன்னா நான் சொல்றேன், மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில போட்டு அறை. ஹல்லேலூயா. கடைசியாக எபேசியர் நான்கு பதினொன்றை நாம் வாசிக்கலாம். வாசித்து நாம் செபிக்கலாம். எபேசியர் நான்கு பதினொன்று. மேலும் நாம் அனைவரும்
நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும்.
ம் ம் சரி போதும். அதுக்கு கீழே உள்ளதெல்லாம் நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலும் அறிவினாலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக. எல்லாரும் சொல்லுங்க, கிறிஸ்துவினுடைய, சத்தமா சொல்லுங்க, கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷராகும் வரைக்கும். அப்போ வளர்ச்சி ஆவியில வளர்றது, அறிவில வளர்றது, ஆ எல்லாம் கர்த்தருக்குள்ள வளர்ந்து வர்றது, வேத வசனத்துல வளர்றது. ஆனா எந்த அளவுக்கு வளரணுமா? எந்த அளவுக்கு வளரணுமா?
கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சி. அல்லேலூயா சொல்லுவோமா? இயேசு வளர்ந்தார்ல, இயேசு எந்த அளவுக்கு வளர்ந்தாரோ அந்த அளவுக்கு நாம் வளர்கிறவர்களா இருக்க வேண்டும். அதாங்க அந்த வசனத்தோட அர்த்தம். கரங்களை தட்டி ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் பாருங்க, என்னை விட கீழே இரு, நான் குரு, நீ சிசிய, என்னை விட கீழே இரு. மனுஷங்க தான் அந்த புத்தி வருது, மனுஷங்களுக்கு தான் அந்த புத்தி வருது. நம்மளை விட யாரும் மேலே போயிடக்கூடாது, நம்ம இருக்கிற இடத்துக்கு யாரும் வந்துடக்கூடாது, நான் தான் எல்லாத்துக்கும், நான் தான் நான் தான் நான் தான் கேவலமான புத்தி இந்த மனுஷர்களுக்குள்ளதான் வேலை செய்யுது. ஹல்லேலூயா. ஆனால் கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து எப்படி வளர்ந்திருக்கிறாரோ, எல்லாவற்றிலும் எப்படி வளர்ந்திருக்கிறாரோ அந்த நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக நம்மளும் பூரண புருஷராக வேண்டுமாம். சொல்லுங்க, கிறிஸ்து வளர்ந்த பிரகாரம் நானும் வளர வேண்டும். எல்லாத்தையும் நீங்க வந்து மனசுல வைங்க, உள்ள போடுங்க. எப்படி நீங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும்? எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும் சொல்லுங்க? எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும்? கிறிஸ்துவை போல. கிறிஸ்து எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறாரோ அந்த அளவுக்கு சபை வளர வேண்டும். நிறைவான வளர்ச்சி, பூரண புருஷர், பரிபூர்ணமான ஒரு வளர்ச்சி கிறிஸ்து வளர்ந்தார். அதே வளர்ச்சி உங்களுக்கும் எனக்கும் இருக்க வேண்டும்.